Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான forming micro dollar chain collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு பேட்டர்ன் டாலர் வந்து கேட்டிருந்தீங்க. அண்ட் வந்து அந்த பேட்டர்ன் ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி நான் கிராஸ் டாலர் போட்டிருப்பேன். அதே மாதிரி ஃபினிஷிங்கில் நிறைய பேர் சங்கு டாலர் கேட்டிருந்தீங்க. சேம் ஃபினிஷிங் மேட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு ஒரு சூப்பரான அழகான சங்கு டாலர் வந்திருக்கு. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். அண்ட் செயின் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வருது, இன்க்ளூடிங் டாலர் 32 இன்ச்சஸ் வருது. ஸோ அந்த மாடல் வந்து உங்களுக்கு 699, இது வந்து உங்களுக்கு 750 ருபீஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 750 plus shipping charge. இது வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வரும். அண்ட் வந்து ரெகுலர் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அண்ட் கேரண்டியுமே உங்களுக்கு வந்துடும். 6 months guarantee for the regular use. Back side work and finishing எல்லாமே பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் இதே மாதிரி சிமிலர் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த சங்கு பேட்டர்ன்ஸுமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. நியர்லி 100 பீசஸ் வந்து ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. சேம் இது வந்து உங்களுக்கு 699 ருபீஸ்க்கு வரும். இதுவுமே வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்குது இது கூட இந்த பேட்டர்ன்ஸில். இதுவுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். இது வந்து உங்களுக்கு மைக்ரோ, அது உங்களுக்கு சாரி இதுவுமே மேட் தான், ஃபார்மிங்கில் தான் வருது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங். இதோட பேட்டர்னுமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து ரீஸ்டாக்கிங், இது அது வந்து நியூ ஐட்டம்ஸ். இதோட ரேட் வந்து 699 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 699 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ளூடிங் டாலர் வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வந்துடும். 699 plus shipping charge. பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. ஸோ ரெண்டு பேட்டர்ன்ஸுமே சங்கு டாலர் அவைலபிள். இது மட்டும் உங்களுக்கு 750 வரும். இது வந்து உங்களுக்கு 699 வரும். டிஃப்ரென்ஸுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸ் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. இந்த லீஃப் பேட்டர்னில் வரக்கூடியது 450 ருபீஸில். இதில் ரெண்டு கலர்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். சேம் டூ கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா red and white colour combinations available. ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும் வித் பேக் செயினோட அண்ட் பென்னட்டுமே நல்லா லாங் சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 450 rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு ரீஸ்டாக்கிங் சொல்லியிருப்பாங்க. ரீஸ்டாக்கிங் எல்லாமே மூவ் ஆகிடுச்சு. ஸோ இதோட ரேட் வந்து 450 rupees plus shipping, 450 ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 450 plus shipping charge.
சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். இது வந்து ரீஸ்டாக்கிங் பேட்டர்ன்ஸ். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பரான மாடலில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான செயின். இதில் வந்து உங்களுக்கு ஓம் டாலர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கூட 350 ருபீஸ் செயின் போட்டிருந்தீங்களா, அந்த பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வருது. ஸோ இது உங்களுக்கு பெனன்ட் வந்து ஃபோமிங்கில் வரும். 450 rupees plus shipping charge. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டாலர்ஸ் மட்டும் உங்களுக்கு 100 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வரும் சேர்த்து வாங்கும்போது. பட் டாலரோட ரேட்டை தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 150 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ உங்களுக்கு 50 ருபீஸ் வந்து சேவிங்ஸ் ஆகும். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 450 plus shipping. சூப்பராக இருக்குது. இது கூட வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஃபோமிங் டாலர்ஸு அண்ட் செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் பேட்டர்ன்ஸ் வருதுங்க. சூப்பராக இருக்குது. இது கூட கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ரேட்மே உங்களுக்கு 450 rupees plus shipping charge வருது. டாலர் ஃபோமிங்கு, செயின் வந்து மைக்ரோ, 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். செயின் மட்டும் தனியாக வேணால் உங்களுக்கு 350 ருபீஸ் வரும். செயின் வித் டாலரோட உங்களுக்கு 450 rupees plus shipping charge வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேக்கிங்கில் இருக்குது. மேக் பண்ண வரைக்கும் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் டாலரில். ஹார்ட் பேட்டர்ன் டாலரில் நம்ம வந்து 450 மாடல் ஒன்று பார்த்துருந்தோம். இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். உங்களுக்கு அந்த ஹார்ட் டாலர் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் சின்னதாக இருந்திருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸு தெரியும். சூப்பராக இருக்குது இது கூட. ஸோ செயின் மட்டும் 350 ருபீஸ். டாலரோட நம்ம 480க்கு 450க்கு கொடுத்துருந்தோம். இது வந்து டாலர் வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸில் வருது. 30 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ கையில் வச்சு காமிக்கிறேன், இதில் நீங்கள் பார்க்கலாம். 480 rupees plus shipping charge. 480 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 480 plus shipping charge. 480 ரூபா ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. சூப்பராக இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது. அடுத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின். இந்த டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங்கில் டாலர் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உருவம் எதுவுமே இல்லை, நார்மல் ஒரு பிளைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கூட நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்ன்ஸ் ஒர்க். செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின். இது செயினோட ரேட் வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ செயின் வித் டாலரோட ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Chain alone 450 rupees. Chain with டாலரோட உங்களுக்கு 530 rupees plus shipping charge வரும். டாலர் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா அது ஒரு காஸ்ட்டு 530 ப்ளஸ் ஷிப்பிங்.
530 plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 80 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வருது. 530 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே உங்களுக்கு கோல்டில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிடிச்சிருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு தென் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு எந்த உருவமும் கிடையாது. லைக் பீகாக்கோ அந்த மாதிரி எதுவும் உருவம் இல்லை. உருவம் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.